வணக்கம். சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியில் இணைந்திருக்கின்றோம். ஏமன் துறைமுகம் மின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேலிய படைகள். ஏமன் துறைமுகங்கள் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை உறுதிப்படுத்திய இஸ்ரேல். யார் எமக்கு எதிராக கையை தூக்கினாலும் அது துண்டிக்கப்படும் என மிரட்டல் விடுக்கும் இஸ்ரேல் காட்ஸ். ஏமன் மீதான தாக்குதல்களை அடுத்து இஸ்ரேலை கண்டித்துள்ள ஹவுதிகள். அதிக எண்ணிக்கையிலான பாலஸ்தீனியர்களை கொல்ல போட்டியிடும் காசாவில் உள்ள இஸ்ரேலிய வீரர்கள். சிரியாவிற்கு சென்ற Netanyahu வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. சிரியாவில் ஏற்பட்ட புதிய மாற்றம், ஆயுத குழுக்களை ஒருங்கிணைக்க சிரியா கிளர்ச்சி தலைவர் சபதம். ரஷ்யர்களை துரத்தும் அளவுக்கு வலிமை இல்லை, முதன்முறையாக ஒப்புக்கொண்ட உக்ரைன் ஜனாதிபதி. புடினால் ஏற்பட்ட பேரிழப்பு, கசிந்த தகவலால் அம்பலமான வடகொரிய வீரர்களின் பரிதாப நிலை. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஏமன் தலைநகர சனாவை சுற்றியுள்ள இரண்டு மத்திய மின் நிலையங்கள் மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியதாக ஹூதியுடன் இணைந்த அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. செங்கடல் துறைமுகமான ஹொடைடா மற்றும் ராசிசா எண்ணெய் ஆலையையும் இஸ்ரேல் குறிவைத்ததாக அல் மசீரா தெரிவித்துள்ளது. மேலும் குறைந்தது 4 தாக்குதல்கள் துறைமுகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட அதேவேளை எண்ணெய் ஆலையை குறிவைத்து 2 தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. ஏமன் தலைநகருக்கு அருகிலுள்ள ஹெசியாஸ் மற்றும் தஹ்வான் மின் நிலையங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் ராஸ் இசா எண்ணெய் ஆலை மீது இஸ்ரேலின் தாக்குதல்கள் அங்கு பணிபுரியும் ஊழியர்களிடையே பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதாகவும் அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. அதன்படி இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களில் ராஸ் இசா எண்ணெய் ஆலையில் இருவரும், அஸ் சாலிஃப் துறைமுகத்தில் 7 பேரும் கொல்லப்பட்டதாக ஏமனின் அல் மசீரா டிவி செய்தி வெளியிட்டுள்ளது. ஏமனின் மேற்கு கரையோர பகுதியிலும் நாட்டின் ஆழமான பகுதியிலும் ஹவுதி தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவமும் தெரிவித்துள்ளது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. ஏமன் மீதான தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இன்று ஏமனில் உள்ள ஹூதி ராணுவ இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ராணுவம் நடத்தியது. சனாவில் உள்ள துறைமுகங்கள் மற்றும் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் உட்பட ஹூதிகள் தங்கள் ராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி வந்த இலக்குகளை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏமன் தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் இஸ்ரேலின் நீண்ட கரம் உங்களை அடையும், யார் எமக்கு எதிராக கையை தூக்கினாலும் அது துண்டிக்கப்படும், எவர் நம்மை தாக்குகிறாரோ அவர் பல மடங்கு தாக்கப்படுவார் என இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களையோ அல்லது கடல் வழித்தடங்கள் மீதான தாக்குதல்களையோ நாங்கள் ஏற்க மாட்டோம், நாங்கள் வலுக்கட்டாயமாக பதிலடி கொடுப்போம், இஸ்ரேலுக்கு எதிரான அச்சுறுத்தல் தொடர அனுமதிக்க மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ஏமனில் பொதுமக்கள் வசதிகளை இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியதை அடுத்து ஹூதிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஏமனில் உள்ள ஹூதி ஆயுத குழுவின் அரசியல் பணியகத்தின் உறுப்பினரான முகமது அல் புகைதி ஏமன் மீதான சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதல்களின் ஒரு பகுதியாக அமெரிக்கா இருப்பதாக கூறுகிறார். ஏமனில் மின் நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள், சிவிலியன் வசதிகள் மீது அமெரிக்க இஸ்ரேலிய குண்டுவீச்சு மேற்கின் பாசாங்குத்தனம் பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகிறது என்பதோடு அதன் அனைத்து மனிதாபிமான கூற்றுகளையும் மறுக்கிறது எனவும் அவர் கூறினார். இந்த தாக்குதல்கள் காசாவை ஆதரிப்பதிலிருந்து எமது குழுவை தடுக்காது எனவும் அல் புகைதி கூறினார். காசாவில் இனப்படுகொலை குற்றங்கள் நிறுத்தப்படும் வரை உணவு, மருந்து மற்றும் எரிபொருள் ஆகியவை அதன் குடியிருப்பாளர்களுக்குள் நுழைய அனுமதிக்கப்படும் வரை நாங்கள் தீவிரமாக எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். காசா நிலவரத்தை பார்த்தால் ஹாரட்ஸிடம் பேசிய பெயர் குறிப்பிடாத இஸ்ரேலிய வீரர்கள் காசா பகுதிக்குள் நுழையும் எவரையும் கொல்லும் உத்தரவு, அதாவது குழந்தைகள் உட்பட பொதுமக்களுக்கு பொருந்தும் எனவும் அதிக எண்ணிக்கையிலான பலஸ்தீனியர்களை யார் சுட்டுக் கொலை செய்வது என்பதை பார்க்க இஸ்ரேலிய வீரர்கள் போட்டியிடுகிறார்கள் எனவும் கூறியுள்ளனர். மேலும் இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளரின் இறப்பு எண்ணிக்கை பற்றிய அறிவிப்புகள் இதை அலகுகளுக்கு இடையிலான போட்டியாக மாற்றியுள்ளன என 252வது பிரிவிலிருந்து விடுவிக்கப்பட்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரிவு 99,150 பேரை கொன்றால் அடுத்த அலகு 200 பேரை குறிவைக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் சிரியாவில் முதன்முறையாக காலடி வைத்துள்ள Netanyahu முக்கிய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அசாத் அரசாங்கம் கவிழ்ந்த பின்னர் சிரியாவின் தென்மேற்கு வட்டாரத்தில் தனது ராணுவம் கைப்பற்றிய பகுதிகளுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu நேற்று முன்தினம் சென்றுள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் வரை ஆக்கிரமித்த பகுதியிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறாது என அவர் அறிவித்துள்ள அவர் தனது ராணுவம் ஹெர்மன் மலைப்பகுதியில் தொடர்ந்து நிலை கொண்டிருக்கும் எனவும் தெரிவித்தார். ஹோலன் ஹைட்ஸ் பகுதியில் குடியிருப்புகளை விரிவாக்கம் செய்யும் திட்டத்திற்கு கடந்த வாரம் ஒப்புதல் அளித்த இஸ்ரேல் பிரதமர் Netanyahu நேற்று முன்தினம் சர்ச்சைக்குரிய இடையக்க பகுதியில் உள்ள ஹெர்மன் மலை உச்சிக்கு சென்றுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் ஒருவர் சிரியாவிற்கு காலடி எடுத்து வைப்பது இதுவே முதல் முறை. குறிப்பாக 53 ஆண்டுக்கு முன்னர் இதே மலை உச்சியில் ராணுவ வீரராக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் சிரியாவில் உள்ள எல்லா எதிர்த்தரப்பு ஆயுத குழுக்களும் கலைக்கப்படும் என சிரியாவில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற கிளர்ச்சி படைகளின் தலைவர் கூறியுள்ளதாக சிரியாவின் அரசாங்க ஊடகம் தெரிவித்துள்ளது. அகமது அல் ஷாரா எனப்படும் கிளர்ச்சி படைகளின் தலைவர் கிளர்ச்சி போராளிகள் அனைவரும் தற்காப்பு அமைச்சு அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்படுவார்கள் என கூறியுள்ளார். இருப்பினும் இந்த நடவடிக்கை எப்போது எப்படி இடம்பெறும் என்பது பற்றியோ ஆயுதமேந்திய குழுக்கள் அவரது அழைப்புக்கு கட்டுப்பாடுவார்களா என்பது பற்றியோ தெளிவான தகவல் இல்லை. முன்னதாக எல்லோருமே இனி சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் ஆவார்கள் என அபு முகமது அல் ஹொலானி என அழைக்கப்பட்ட அல் ஷாரா கூறியதாக சானா எனப்படும் அரசாங்க செய்தி நிறுவனம் குறிப்பிட்டது. சிரியாவின் அதிபர் பொறுப்பிலிருந்து பஷார் அல் அசாத் துரத்தப்பட்ட ஒரு வாரத்திற்கு மேலான நிலையில் திரு அல் ஷாராவின் இந்த கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. 13 ஆண்டு கால உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்த நிலையில் சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ளது. தொடர்ந்து நாட்டில் நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் பணிகளில் புதிய நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. அதற்காக ஐரோப்பா, ஐக்கிய நாடுகள் மற்றும் மத்திய கிழக்கு போன்றவற்றைச் சேர்ந்த போராளர்களை சிரிய ஆட்சியாளர்கள் தொடர்ந்து சந்தித்து பேசி வருகின்றனர். சிரியாவுக்கு அனைத்துலக அங்கீகாரம் பெறும் நோக்கிலும் அந்த சந்திப்புகளை அவர்கள் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக வட்டார நாடுகளும் தொடர்ந்து சிரியாவை கட்டுப்படுத்தி செல்வாக்கு பெறுவதில் கவனம் செலுத்தி வருகின்றன. மறுபுறம் படைபலம் கொண்ட ரஷ்யாவுக்கு இணையாக மல்லுக்கு நின்ற உக்ரைன் ஜனாதிபதியின் பேச்சில் பெரும் மாற்றம் தெரிகிறது. ரஷ்யர்களை துரத்தும் அளவுக்கு எங்கள் படைகளுக்கு வலிமை இல்லை என முதன்முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார் உக்ரைன் ஜனாதிபதியான வலோடிமிர் ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கியின் முடிவின் பின்னணியில் ட்ரம்ப் இருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. உக்ரைனுடைய ராணுவ பலம் மற்றும் தற்போதைக்கு உக்ரைனுக்கு கிடைக்கும் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவின் அளவை கொண்டு பார்க்கும்போது ரஷ்யாவின் நிலைப்பாட்டை மாற்றும் மற்றும் ரஷ்யாவுடன் போரிடும் திறன் உக்ரைனுக்கு இல்லை என ஒப்புக்கொண்டுள்ளார் ஜெலன்ஸ்கி. சமீபத்தில் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த ஜெலன்ஸ்கி முதன்முறையாக ஒரு விடயத்தை கூறியுள்ளார். அது என்னவென்றால், இப்போதைக்கு உக்ரைன் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் உக்ரைன் நாட்டின் பகுதிகளுக்கு நேட்டோ அமைப்பில் உறுப்பினர் அந்தஸ்தை பெற வேண்டும் எனவும் மீதமுள்ள பகுதிகளை, அதாவது ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதிகளை தூதரக பேச்சுவார்த்தைகள் மூலம் பெற காத்திருக்கலாம் எனவும் கூறியுள்ளார் ஜெலன்ஸ்கி. இறுதியாக மாஸ்கோ மருத்துவமனை ஒன்றில் இருந்து கசிந்த தகவலில் ரஷ்ய ஜனாதிபதி புடினால் வடகொரிய ராணுவம் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அம்பலமாகியுள்ளது. மாஸ்கோ மருத்துவமனை ஒன்றில் பணியாற்றும் நர்ஸ் மற்றும் அவரது கணவரிடையே நடந்த அலைபேசி உரையாடலை உக்ரைன் பாதுகாப்பு சேவை பதிவு செய்துள்ளது. அதிலேயே மாஸ்கோவின் பல மருத்துவமனைகள் தற்போது வடகொரிய ராணுவத்தினரால் நிரம்பியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மாஸ்கோவில் உள்ள ஒரு மருத்துவமனையின் செவிலியருக்கும் கார்கிவ் பகுதியில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் அவரது கணவருக்கும் இடையேயான அலைபேசி உரையாடலில் இருந்தே வடகொரிய வீரர்களின் பரிதாப நிலை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அது மட்டுமின்றி அந்த உரையாடலில் 2 நாட்களில் சுமார் 200 வடகொரிய வீரர்கள் தாம் பணியாற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நர்ஸ் குறிப்பிடுகிறார். அத்துடன் இனி எத்தனை பேர்கள் மருத்துவமனை சிகிச்சைக்காக காத்திருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை என கூறுகிறார். மேலும் காயம்பட்ட ரஷ்ய வீரர்களுக்கான சிகிச்சையை மிக மோசமான கட்டத்தில் இருக்க தற்போது வடகொரிய வீரர்களால் மருத்துவமனைகள் நிரம்புவதாக புகார் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி மொழி பிரச்சனையும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கும் அவர் வடகொரிய வீரர்களிடம் ஆங்கிலத்தில் பேச அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த நிலையிலேயே ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போரிடும் பல நூறு வடகொரிய வீரர்கள் காயம் பட்டுள்ளனர் அல்லது கொல்லப்பட்டுள்ளனர் என அமெரிக்க ராணுவத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தமக்கு கிடைத்த உளவுத்துறை தகவலை வெளியிட்டுள்ளார். வடகொரிய வீரர்கள் போர்க்களத்திற்கான பயிற்சிகள் எதையும் முன்னெடுக்கவில்லை எனவும் இதனாலேயே பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.